வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும்
மாபெரும் ஆன்லைன் உயர்நிலை ஜோதிட வகுப்பு 10வது பேட்ச் இனிதே ஆரம்பம்.
வகுப்பு நடைபெறும் நாள் 17/3/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணி முதல் மாலை 3 மணி வரை.
அட்மிஷன் நடைபெற்று வருகிறது.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு.
பயிற்சி முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும்.
பயிற்சி கட்டணம் ரூபாய் 600 மட்டுமே.
பயிற்சியின் சிறப்பம்சங்கள்: 12 பாவ காரகங்கள், கிரக காரகங்கள், ராசி காரகங்கள் போன்றவற்றை கொண்டு பலன் எடுக்கும் பயிற்சிகள் 3 மாதங்கள் கற்றுத்தரப்படும்.
எளிமையாக ஜாதக பலன் சொல்லும் 6 பிரசன்ன முறைகள் கற்றுத்தரப்படும்.
தனி நபருக்கான உபாசனை தெய்வம் கண்டுபிடிக்கும் முறைகள் கற்றுத்தரப்படும்.
பரிகாரம் எடுக்கும் முறைகள் கற்றுத்தரப்படும்.
இந்து லக்னம் மற்றும் முடக்கு யோகி திதி சூனியம் அவயோகி பலன்களும் கற்றுத்தரப்படும்.
நட்சத்திரங்களின் தானியங்களும் மூலிகைகளும் உணவுப் பொருட்களையும் கொண்டு பரிகாரம் எடுக்கும் முறைகள் கற்றுத்தரப்படும்.
பலன் எடுக்கும் அனைத்து சூட்சமங்களும் வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
சனிப்பெயர்ச்சி பலன்கள் கற்றுத்தரப்படும்.
நோய், கடன், இழப்பு வரும் காலங்களை அறிதல் கற்றுத்தரப்படும்.
ஜாதக ஆய்வுகள் கற்றுத்தரப்படும்.
வாரம் ஒரு வீடியோ பாடங்கள் கொடுக்கப்பட்டு அந்த வீடியோவுக்குண்டான சந்தேகங்களை ஞாயிற்றுக்கிழமை வகுப்பில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட ஆசான் உயர்திரு Anbu Ponnusamy DTEd BA BEd MA Astro அவர்கள், குருவரெட்டியூர். அட்மிஷன் தொடர்புக்கு செல் நம்பர் 9788486704.